நம்ம லைஃப்ல நிறைய விஷயங்கள் நடந்தாலும் நம்ம பார்க்காத இல்லை உணரக்கூடாத ஒரு சில விஷயங்கள் வந்து நமக்கு நடந்தால் மட்டும்தான் ஆமா இது உண்மை இல்லை, இத்தனை நாள் எனக்கு தெரியாம போச்சு அப்படின்னு சொல்லுவோம். அப்படி இருக்கும்போது இன்னைக்கு நாம இப்போ இருக்கக்கூடிய இடம் எங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த முனியப்பன் கோவிலை பத்தியும் அந்த முனியப்பன் கோவிலில் நடக்கக்கூடிய அதிசயங்களை பத்தி தான் இன்னைக்கு நாம வீடியோ தொகுப்பா பார்க்க இருக்கோம். இந்த அதிசயமான முனியப்பன் கோவில் எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தருமபுரி மாவட்டம் பாலக்கோடு வட்டம் அனுமந்தபுரம் போற வழியில பல்லேனஹள்ளி அப்படின்ற ஒரு அழகான ஒரு ஊர். ஸோ இந்த இயற்கை எழில் கொஞ்சம் ஊர்னு சொல்லுவாங்களே, அது வந்து இங்கே வந்தீங்கன்னா கட்டாயமாக நீங்கள் பார்க்கலாம். ஏன்னா வந்து அவ்வளோ விவசாயங்கள் நடக்குது. ஒரு பக்கம் கரும்பு, ஒரு பக்கம் வந்து மா, நெல், இது மாதிரி எல்லா வகையான விவசாயிகளும் இங்கே இருக்காங்க. இப்படி அழகான இயற்கையில் கொஞ்சம் ஊருக்கு நடுவில் இங்கே வந்து புளிய மரங்களுக்கு நடுவில் வந்து கிட்டத்தட்ட 200-300 ஆண்டுகளாக இங்கே வந்து வவ்வால்கள் வந்து குடியிருந்துட்டு வருது. அந்த வவ்வால்கள் குடியிருக்கிற பகுதியில தான் இந்த அருள்மிகு முனியப்பன் சுவாமி திருக்கோவில் வந்து அமைஞ்சிருக்கு. ஸோ இடமே வந்து ரொம்ப இருட்டா இருக்கும். என்ன காரணம் அப்படின்னா வந்து அடர்ந்த புளிய மரங்களுக்கு நடுவில் வவ்வால்களுக்கு நடுவில் இந்த முனியப்பன் சுவாமி கோவில் வந்து அமைஞ்சிருக்கு. பார்க்கும் போதே வந்து நமக்கு பிரமிப்பாகவும் அதிசயமாகவும் இருக்கும். ஏன்னா வவ்வால்கள் எல்லாம் இப்போ இருக்கக்கூடிய ஜென்ரேஷனுக்குலாம் வந்து அதை நேரில் பார்த்துருப்பாங்களான்னு தெரியாது. ஏன்னா நானே வந்து ரொம்ப பக்கத்துல இந்த கோயிலுக்கு வந்த பின்னாடி தான் நான் வந்து வவ்வாலை பார்த்தேன். இதுக்கு முன்னாடி நம்ம தாத்தா பாட்டி இல்லை அம்மா அப்பாலாம் வந்து பார்த்துருப்பாங்க. ஆனால் நமக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கல. இங்கே வந்து வவ்வால்கள் சத்தம் நான் பேசும்போது கூட கத்துது பார்த்தீங்கன்னா எல்லாமே வவ்வால்களோட சத்தம் தான். சாயங்காலம் 6 மணிக்கு வவ்வால்கள் எல்லாமே இறை தேடி வெளியில போனாங்க அப்படின்னா திரும்ப அடுத்த நாள் காலையில 6 மணி 7 மணி சூரிய வெளிச்சம் வர்றதுக்கு முன்னாடி இங்க வந்து தஞ்சம் அடைஞ்சிருவாங்க. ஸோ இந்த முனியப்ப சுவாமிக்கு பல்வேறு விதமான சக்திகளும் நிறைய அதிசயங்களும் வந்து செஞ்சிருக்கிறாரு வரலாறுகளா இருக்கு. குறிப்பா வந்து சொல்லுங்க பார்த்தீங்கன்னா குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை வரம் தரக்கூடிய ஒரு முனியப்ப சுவாமியாகவும், அதே மாதிரி எதிரிகள் தொல்லையிலிருந்து போகவும், கண் திருஷ்டி, தொழில் புதுசாக தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறவங்க இவங்களுக்கெல்லாம் வந்து இவர் வந்து ஒரு பாதுகாவலாகவும் ஒரு அரணாகவும் இருந்துட்டு இருக்கிறாரு. இந்த ஊருக்கான ஒரு காவல் தெய்வமாகவும் முனியப்ப சுவாமி இருக்கிறதுனால இந்த சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய மக்கள் மட்டும் இல்லாம கர்நாடகா, ஆந்திரா, கேரளா உள்ளிட்ட வெளி மாநிலங்கள்ல இருந்தும் ஏராளமான பக்தர்கள் இங்க வராங்க. ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் இந்த முனியப்ப சுவாமிக்கு சிறப்பு அபிஷேகங்கள், வழிபாடுகள் நடந்துட்டு இருக்கு. ஆண்டுக்கு ஒரு முறை வந்து பிரம்மாண்டமான முறையில வந்து ஆண்டு திருவிழாவும் நடக்குது. அது மட்டும் இல்லாம இந்த முனியப்ப சுவாமியுடைய சக்தி மற்றும் மகிமையை தெரிஞ்சுக்கிட்டு இந்த வவால்கள் இங்கே இருக்கிறதுனால இந்த ஊர் மக்கள் எல்லாமே பல நூறு வருஷங்களா தீபாவளி பண்டிகைக்கு கூட இங்க பட்டாசுகளை வெடிக்காம, எப்படி சொல்றது, ஒரு மாசு இல்லாத ஒரு தீபாவளி தான் கொண்டாடிட்டு இருக்காங்க. எந்த ஒரு நல்லது கெட்டது கூட பட்டாசுகள், அதாவது சத்தம் வரக்கூடிய எந்த ஒரு விஷயத்தையும் இவங்க பண்றதில்ல. குறிப்பா இந்த கோயில் பக்கம் வரும்போது வாகனங்கள்ல ஹாரன் கூட அடிக்கிறது இல்லை. என்ன ரீசன் அப்படின்னா அந்த சத்தத்தால இங்க இருக்கக்கூடிய வவ்வால்கள் பயப்படும் அப்படின்ற ஒரு விஷயத்துக்காக இந்த ஊர் மக்கள் இதை செஞ்சுட்டு வராங்க அப்படின்றது வந்து குறிப்பிடத்தக்க ஒரு விஷயமா வந்து பாக்குறேன். ஸோ இந்த முனியப்பன் கோயிலை பத்தின இன்னும் பல்வேறு அரிய தகவல்களையும் அதிசயங்களையும் பத்தி தொடர்ந்து பார்க்கலாம்.
ஐயா சொல்லுங்க, எந்த இடம், என்ன கோயில்?
இது அனுமந்தபுரத்து பக்கத்தில் பல்லேநல்லி கிராமம். இது முனீஸ்வரன் கோயில். வவ்வால் தோப்பு. வவ்வால் தோப்புனாக்கா வவ்வால் அதிகமாக இருக்கக்கூடிய இடம் இந்த இடம். அதனால் அதுக்கு பெயர் இயற்கையான பேர் வவ்வால் தோப்பு முனீஸ்வரான்னு எல்லாரும் வணங்குவாங்க. இதில் என்ன முக்கியம்னாக்கா குழந்தை இல்லாதவங்களுக்கு வெகு சீக்கிரத்தில் குழந்தை கொடுக்கக்கூடிய பாக்கியம் இருக்கட்டும், அந்த சக்தியும் வல்லமையும் இருக்குது.
நினைத்த காரியம் நடக்கணும் அப்படின்னாக்கா அந்த எலுமிச்சை மரத்தை கொண்டாந்து எலுமிச்சை மரத்தை அட்டமாக சாத்தாமல் அந்த எப்படி முளைச்சி வந்துச்சோ அந்த பருவம் எப்படி இருந்துச்சோ அது மாதிரி அந்த அடி அடியாகவும் கொனை கொனையாகவும் அப்படி சாத்தினீங்கன்னா உங்களுக்கு சித்தி ஆகும். அந்த எலுமிச்சை மரத்தை வந்து நீங்கள் அட்டமாக சாத்துனீங்கன்னா ஒரு செய்வினை மாதிரி அது வந்து ஏற்றுக்கூடிய சக்தி அவர்கிட்ட கிடையாது. அது யாராச்சும் எனக்கு ஒரு பழி வாங்கணும், யாராச்சும் அவங்களை வந்து நம்ம இதை இப்படி பண்ணிட்டாங்களே அப்படின்னு அவங்களுக்கு மேலே ஒரு வேண்டுதல் வச்சாக்கா அதை அட்டமாக சாத்தி அவங்களுக்கு ஆகாத காரியத்தை செய்யலாம். நீங்கள் வந்து முழுமையாக அவர் வந்து வழிபடணும், நம்ம வீடு நல்லா இருக்கணும், நம்மளுடைய தொழில் வளரணும் அப்படின்னாக்கா அந்த எலுமிச்சை மரத்தை வேலில் அது எப்படி பிறந்துச்சோ அதே மாதிரி சாத்தணும். இங்கே இது ஒரு முக்கியமான ஐதீகம் இந்த இடத்துல. அதே நேரத்தில் இந்த வவ்வால் வந்து 6 மணிக்கு வெளியே கிளம்புச்சுன்னா திரும்பி 6 மணிக்கெல்லாம் இந்த இடத்துல வந்து அவர் அடைஞ்சிரும். இது எனக்கே தெரியாது, மூதாதையர் காலத்திலிருந்து இந்த இடத்துல இருக்குது. அதனால் நாங்கள் ஞாயிற்றுக்கிழமை மாத்திரம் இவரை ரொம்ப சிறப்பாக வழிபடுவோம். நிறைய பேர் வந்து ஆடு வெட்டி 10 பேருக்கு அன்னதானம் விட்டு இந்த மாதிரி செய்கிறது இந்த இடத்துல உண்டு. கோழியெல்லாம் இந்த தூக்கு போடுறது, கோழி வந்து இதுன்றதெல்லாம் அப்படியெல்லாம் இங்கே ஏற்றுக்கிறதில்ல. இந்த கோழி வந்து பலி கொடுத்து சமையல் பண்ணி சாப்பிட்டுட்டு போகலாம். அந்த சாப்பாடு மிச்சானா கூட வீட்டுக்குள்ளே எடுத்துகிட்டு போகலாம். அதனால் எந்த விதமான தோஷமும் இந்த இவர் எடுத்துக்கிறதில்ல. ஒரு குழந்தை மாதிரி நம்மளை எப்படி பாவிக்கிறோமோ அதே மாதிரி நம்மளே அவர் பாவிக்கிறார். அப்படி ஒரு சக்தி இவர்கிட்ட இருக்குது. இந்த வவால் தோப்புக்கு ஒரு மகிமை எப்படின்னா, ஞாயிற்றுக்கிழமையில இருந்து நம்ம ஒவ்வொரு நாளும் ஞாயிற்றுக்கிழமையும் அந்த இடத்துல பூசை போட்டுக்கிட்டு அவருக்கு விடாமல் அந்த வாழைப்பழத்தை எடுத்து வரும்போது புட்ட அந்த சீப்பு எப்படி இருக்குதோ அதே மாதிரி ஒரு 40 நாள் அந்த சீப்பு அப்படியே வச்சோம்னாக்கா 40வது நாள் கழித்து பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் காரியம் உடனே சித்தி ஆகிடும். அந்த வாழைப்பழத்தை வந்து அந்த சீப்புங்கிறதுக்கு ஒரு அந்த அதெல்லாம் தொடர்ச்சியாக இருக்குது பாரு. அந்த வாழைப்பழத்தை வந்து தொடர்ச்சியாக இருக்கிறது நம்ம அதை அப்புறப்படுத்தக்கூடாது, அப்படியே வைக்கணும். அந்த மண்டலன்றதுனால ஒரு 48 நாள் மண்டபத்தில் அதே மாதிரி டெய்லி அது மாதிரி வச்சு கும்பிட்டிங்கன்னா உங்களுக்கு கல்யாணம் ஆகிறதா இருந்தாலும் சரி, அல்லது எந்த விதமான ஒரு புண்ணிய நீங்கள் செய்கிறீங்களோ அந்த காரியத்தை உடனே சித்தி வித்தி ஆகும். இவ்வளோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இந்த இடத்துல நிறைய இருக்குங்க. அதை நீங்களும் பயன்படுங்க.
உங்க பேர்னா?
பழனிவேல்.
நான் எந்தெந்த ஊர்ல இருந்து நம்ம சாமிக்கு வராங்க கும்பிடுறது கும்பிடுக்கு?
இந்த சுற்று பட்டாளத்துலேருந்து வர்றாங்க, வெளியிலேருந்து வர்றாங்க, வெளி மாநிலத்திலேருந்து வர்றாங்க, நம்ம கர்நாடகாவிலேருந்து வர்றாங்க. இப்படி எல்லாமே அவங்கள வேண்டுதல் ஏதோ ஒரு விசேஷத்துக்கு வருவாங்க. அப்போ இங்கே வந்து கும்பிடுவாங்க. அவங்களுக்கு அந்த விசேஷம் அந்த கும்பிட்ட கோரிக்கை நிறைவேறும். அப்போ இங்கே வந்து அந்த செலுத்திட்டு போவாங்க. அதனுடைய கும்பிடு என்ன நினச்சி வராங்களோ அந்த மாதிரி. குழந்தைக்கு வந்து ஒரு குழந்தை பிறந்துச்சுன்னு அந்த காணிக்கை பேசுறதுன்னா அந்த எடைக்கு எடையும் காணிக்கை போடுவாங்க. இந்த மாதிரி இதெல்லாம் இந்த இடத்துல நடக்குதுங்க.
இந்த தருமபுரி மாவட்டம் பல்லேநல்லி இருக்கக்கூடிய இந்த முனியப்பன் கோயிலில் நிறைய வந்து நாமளே வைப்ரேஷன் பார்த்துருக்கோம், கேட்டிருக்கிறோம். நடந்ததே நம்ம சொல்ல போகிறோம். என்னன்னா, இந்த கோயில் பார்த்தீங்கன்னா ஒரு 3 புளிய மரம், அது பெரிய புளிய மரம், ஒரு ஆள் கட்டி பிடிச்சா கூட கட்டி பிடிக்க முடியாது அந்த அளவு பெரிய புளிய மரம். எப்படி ஒரு 150 ஆண்டுகளுக்கு மேலே இருக்கு அந்த புளிய மரம். இன்னொன்று வந்து நம்ம முனியப்பன் சாமிக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஆலமரம், அந்த ஆலமரமும் பார்த்தீங்கன்னா ஒரு பெருசா இருக்கும், ஒரு பெரிய ஆலமரம். இந்த 4 மரத்துக்குள்ள தான் வந்து இந்த கோயில்ல வவ்வால் இருக்கு. இங்க இருக்கக்கூடிய வவ்வால் வந்து பாலூட்டி வகையான வவ்வால்கள். இதற்கு அடியில தான் வந்து நம்ம முனியப்பன் சுவாமி இருக்கிறார். இதை பத்தி நம்ம ஒரு உண்மையை சொல்லணும் அப்படின்னா, நம்ம நண்பர் ஒருத்தரோட உறவினர், அவங்க பொண்ணுக்கு வந்து சம்டைம் வந்து உடம்பு சரியில்லை. அவங்களும் வந்து ஹாஸ்பிட்டல்லாம் பார்த்தாங்க, வெவ்வேறு இடத்துல போய் பார்த்துட்டு கடைசியில் வந்து என்கிட்ட சொன்னாங்க, அந்த மாதிரி வந்து கொஞ்சம் அடிக்கடிக்கு வந்து இந்த பொண்ணு வந்து தானா பேச ஆரம்பிச்சிருது, என்னன்னே தெரியல, ஆனா படிக்கவும் படிக்க மாட்டேங்குன்னு சொல்லிட்டு +1 படிக்கிற பொண்ணு அந்த பொண்ணு. அவங்க அப்புறம் சொன்னாங்க, சரி நான் சொன்ன தம்பி இந்த மாதிரி ஒரு முனியப்பன் கோயில் இருக்கு, நீ ஒன்ஸ் போய் பார்த்துட்டு வா அப்படின்னு சொன்னேன். அப்புறம் அவங்க வந்து அவன் சொன்ன பின்னாடி அந்த ஃபேமிலியும் வந்து வந்து அங்கே இந்த கோயிலுக்கு வந்து சாமி கும்பிட்டு இங்கேருந்து அந்த இருக்கக்கூடிய விபூதி குங்குமம் இதை கொண்டு போயிட்டு அந்த பாப்பாவுக்கு, அந்த குழந்தைக்கு வந்து அந்த பெண் குழந்தைக்கு வந்து வச்சிருக்காங்க. வச்ச பின்னாடியே வந்து அவங்களுக்கு நல்ல ரிசல்ட் தெரிஞ்சிருக்கு. அப்புறம் அவங்க எந்த ஹாஸ்பிட்டலும் போல அந்த பெண்ணுக்கு அந்த பிரச்சனை ஃபுல்லும் நீங்கி இப்போ ஒரு 5-6 வருஷம் ஆகுது. அந்த பொண்ணுக்கு இப்போ வந்து கல்யாணம் ஆகி அவங்க குடும்பத்தோட சந்தோஷமா வாழ்றாங்க. இது வந்து நம் கண் கூட பார்த்தது. நிறைய பேர் வந்து இங்க இந்த கோயிலுக்கு நிறைய பேர் வராங்க, தங்கள் வேண்டுதலை வைக்கிறாங்க, நிறைவேறுது. நம்ம இந்த வீடியோல ஏன் சொல்றோம்னா, நாங்கள் ப்ரொமோஷனுக்காக நம்ம இந்த வீடியோ சொல்லல. இது மாதிரி சக்தி வாய்ந்த கோயில் இருக்கு, நீங்களும் வந்து பயன்படுத்தி கொள்ளுங்கள். உங்கள் தொழிலில் நீங்க வந்து தொழில் விருத்தி ஆகிறதுக்கும், தொழில நல்ல நிலைக்கு நீங்க வர்றதுக்கும், இல்லை உங்களுக்கு எந்த பிரச்சனை இருந்தாலும் எந்த இது இருந்தாலும் ஒரு முறை வந்து இந்த சன்னதியை வந்து நீங்க வாசல் மெரிச்சிட்டு உங்க வேண்டுதலை வச்சுட்டு போங்க. இமீடியட்டா ஒரு வாரத்திலேயே வந்து உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். ஒரு சக்தி வாய்ந்த திருக்கோவில் உங்களோட ஷேர் பண்றதுல வந்து நாங்கள் சந்தோஷப்படுறோம். ஏன்னா எத்தனையோ வீடியோக்கள் நம்ம பதிவிடுறது வந்து சும்மா என்டர்டெயின்மெண்ட்டாக பதிவிட்டாலும் மக்களுக்கு தேவையான இந்த வீடியோ வந்து நாங்கள் பதிவிடுறதுல ரொம்ப சந்தோஷப்படுறோம். இந்த இடம் எங்கன்னா தருமபுரி மாவட்டம் பாலக்கோடு, பாலக்கோட்டிலேருந்து அனுமந்தபுரம், அனுமந்தபுரத்துலேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் ஒரு உள்ள வரும். வவ்வால் கோயில்னு சொன்னாவே எல்லாத்துக்குமே தெரியும். அந்த இடத்துல தான் இந்த கோயில், இந்த முனியப்பன் சாமி அருள் பாலித்து கொண்டிருக்கிறார். நீங்க என்ன வரம் கேட்குறீங்களோ நல்ல வரமா கேளுங்க, கண்டிப்பா கொடுப்பார். அதனால இந்த முனியப்பன் சுவாமியை வந்து நீங்க வழிபட்டு உங்களுக்கு தேவையான வரத்தை பெற்று வாழ்க்கை முழுவதும் வசந்த காலமாக மாற்ற முனியப்பன் உங்களுக்கு அருள் புரியட்டும். நன்றி, வணக்கம்.